ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஊரில் லைட்டாக மழை மழை வந்து சாரலாக பேஞ்சிச்சு. இப்போ தான் பேஞ்சு லைட்டாக முடிச்சிருக்கு. சரி, அதான் வெளியில் வரலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. காலையிலேருந்து என்னால் லைவ் போட முடியல. ஊர்லேருந்து அம்மா வந்திருக்காங்க. அப்புறம் நாங்கள் வெளியில் ஒரு இடத்துக்கு போனோம். இன்றைக்கி போக வேண்டிய வேலை இருந்துச்சு, அதனால் இன்றைக்கி போனோம். நாளைக்கு அம்மா வந்து லைவில் காட்டுறேன். பஸ்ஸு கிடச்சி வர லேட் ஆகிடுச்சு. அதான் காலையில் இன்றைக்கி லைவ் போட முடியல. அதான் இப்போ லைவ் போடலாம் அப்படின்னு வந்தாச்சு. ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு ஒரு லைக் போடுங்க. ரொம்ப நாள் வெயில், பயங்கர வெயில், செம்ம கிளைமேட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு. மழை பேஞ்சு இப்போ தான் முடிச்சிருக்கு. காலையிலலாம் பயங்கர வெயில். ஒன்று ரெண்டு தூத்தலாக விழுகுது. ஹாய், புதுசாக லைவுக்கு வணக்கம் வணக்கம். புதுசாக லைவுக்கு வரவங்க லைக் போட்டுக்கோங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஹாய், எல்லாருக்குமே ஹாய் சொல்லிக்கிறேன். செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், கிளைமேட் பச்சை பச்சேன்னு இருக்குது. குட் ஈவினிங், மாலை வணக்கம், மாலை வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? மோனி மோனி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே செம்மையாக இருக்குது. பச்சை பச்சேன்னு மழை தூறினோன்னா பச்சை பச்சையாக இருக்குது எங்கே பார்த்தாலும். ரெண்டு மூணு நாளாகவே சாயங்காலம் சாயங்காலம் கொஞ்சம் மழை தூறுது, அதனால கொஞ்சம் நல்லாயிருக்கு. பண்ணிட்டேன். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. செல்வமா சிவமா லைக் பண்ணிட்டேன்னு சொன்னீங்க, லைக் தேங்க்ஸ்ப்பா. ஆ டீ இன்னும் சாப்பிடல, இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் டீ சாப்பிட்ணும். அம்மா ஊர்லேருந்து வந்திருக்காங்க. வெளியில் ஒரு இடத்துக்கு போக வேண்டிய வேலை இருந்துச்சு. ஒருத்தவங்க வீட்டில் போய் ஒரு ஒருத்தவங்க வீட்டுக்கு போக வேண்டிய வேலை இருந்துச்சு. அம்மா ஊர்லேருந்து வந்திருக்காங்க.
என்ன விவசாயம்? நீங்கள் சூப்பராக இருக்க. Okay, thanks thanks. ஊர்லேருந்து அம்மா வந்திருக்காங்க, தஞ்சாவூர்லேருந்து. அதனால் வெளியில் போக வேண்டிய வேலை இருந்துச்சு காலைல. அதனால தான் லைவ் போடல. எப்போதும் காலைல ரெகுலராக போட்டுட்டு இருந்தேன். ஒரு லைவ் அதனால் என்னால் போட முடியல. காட்டுக்குள்ளே என்ன செய்கிறீங்க? காட்டுக்குள்ளே கிடையாது, எங்கள் வீட்டுக்கிட்ட தான் நான் நிற்கிறேன். காட்டுக்குள்ளெல்லாம் நாங்கள் போகலை, வீட்டுக்கிட்டேயே தான் இருக்கேன். வீடு அங்கே இருக்குது பாருங்கள், இந்தா இருக்குது பாருங்கள், அதில் அந்த சைடில் இருக்குது வீடு. இது வந்து தோட்டம், தோட்டத்துக்குள்ளே தான் இருக்கேன் நாங்கள், காட்டுக்குள்ளே இல்லை. அதனால் போயிட்டு அம்மாலாம் போயிட்டு இப்போ தான் வந்தோம் நாங்கள். கரெக்டாக ஒரு அஞ்சு மணிக்கு வந்தோம். வந்துட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அந்த இடத்துல சரி லைவ் போடுவோம் அப்படின்ட்டு லைவ் போட்டாச்சு. அம்மா வீட்டில் இருக்காங்க. டீயெல்லாம் இனிமேல் தான் குடிக்கணும். எங்கள் வீட்டுக்காரங்க கொஞ்சம் வெளியில் வேலைக்கு போயிருக்காங்க, இப்போ வந்துடுவாங்க. வந்தோன்னே எல்லோரும் சேர்ந்து டீ போட்டு குடிப்போம். உங்கள் மாதிரி எனக்கு ஒரு அதை உங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட சொல்லுங்கப்பா, உங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட சொல்லுங்கள். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். வணக்கம் சகோதரி. வணக்கம் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ம். நானும் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கீங்களா? ஆர் ஆர் வில்லேஜா? நலமா? நலம் நலம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கிளி கத்துது. எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள். ஏரியாவே ரொம்ப அமைதியாக இருக்குது. தோட்டத்தை நீங்களும் பாருங்கள், நான் காட்டுறேன் உங்கள்கிட்ட. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கும். உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். ஃபீல் ஃப்ரீ ஹேர் விடுங்க, அழகாக இருக்கீங்க. ம், ஓகே ஓகே. என்னை பற்றி என்ன சொல்லணும்? எல்லார்ட்டையும் லைவில் சொல்லிட்டேன். அன்னையர் தினம் வாழ்த்துக்கள் அக்கா, ரொம்ப நன்றி. எனக்கு வந்து அன்னையர் தினம் அதுமா இன்றைக்கி எங்கள் அம்மா வந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. Like done. Okay okay okay. அன்னையர் தினம் அதுமா எங்கள் அம்மா வந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. எப்போதும் சேர்ந்தெல்லாம் இருக்க மாட்டோம். அம்மா வந்து தஞ்சாவூரில் இருப்பாங்க, நான் இங்கே இருப்பேன். எங்கள் ஊரில் நாங்கள் இருப்போம். அதனால் இன்றைக்கி திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலைல தான் வந்தாங்க. ரொம்ப நாளாக பத்து நாளாக வாரேன் வாரேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நேற்று கிளம்பி இன்றைக்கி வந்தாங்க. என்னை பற்றி என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னோடய சொந்த ஊர் வந்து தஞ்சாவூர். நாங்கள் மேரேஜ் பண்ணி இருக்கிற ஊர் வந்து திருநெல்வேலி.
திருநெல்வேலி. நான் வந்து ஒரு தோட்டத்தில் வந்து நாங்கள் சேலரிக்கு வந்து நாங்கள் இங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் அது போக தோட்டத்து வேலைக்கு, அப்புறம் வந்து அந்த தோட்டத்து வேலைக்கு எல்லா வேலைக்கும் நாங்கள் போவோம். தோட்டத்து வேலை எல்லா வேலையுமே எனக்கு தெரியும். அப்புறம் அந்த தென்னை மரத்துக்கு பண்ணை பிடிக்கிறது, மாமரத்துக்கு பண்ணை பிடிக்கிறது, புல்லு வெட்டுறது, இந்த நாற்று அறுக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நாங்கள் இருக்கிற தோட்டத்தில் இந்த வேலைகள்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் தோட்டத்தில் ரெகுலராக இருபத்தஞ்சி கட்டு நாற்று எடுத்து நாங்கள் கொண்டு போய் கொடுக்கணும். இங்கே அதான் எங்களோட வேலை ஒர்க்கு வந்து. அது போக வெளியில் சேலரிக்கு இந்த பக்கத்துலலாம் சுற்றி சுற்றி தோட்டம் தான் அங்கே இருக்கிற இடத்த சுற்றி இருக்குது. அதனால் அங்கே வந்து நாங்கள் சேலரிக்கு வந்து வேலைக்கு போவோம். இரநூத்தி நாற்பது ரூபா ஒரு நாளைக்கு வேலைக்கு வேலைக்கு போனால் இரநூத்தி நாற்பது ரூபா. அந்த மாதிரி வேலைக்கும் நாங்கள் போவோம். வேலை கிடைக்கிற டைமத்தில் போவோம். மாதம் ஒரு வருஷத்தில் மூணு மாதம் நாலு மாதம் அப்படி இருக்கும். இந்த ரெண்டு வருஷமாக அப்படி தான் போயிட்டுருக்கு எங்களுக்கு. சூப்பர். ஓகே ஓகே, ரொம்ப நல்ல அறிமுகம். உங்கள் நட்பு கிடைத்தது மிகவும் மகிழ்ச்சி. உங்கள் பேர் என்ன? என்னோடய பேர் Nesamani. Okay okay. Raja Cuddalore. Okay okay okay. நீங்கள் கடலூரா? ஓகேப்பா. என்னோடய பேர் நேசமணி. மாங்காய்லாம் பாருங்கள் எவ்வளோ கல தலைக்கு மேலே கொத்து கொத்து கொத்தா அந்த காய்ச்சி கிடக்கு பாருங்க மாங்காய். மாங்காய் ஏகப்பட்ட மாங்காய் கிடக்கு. இப்போ தான் காய்ச்சிருக்கு, நிறைய காய்ச்சிருக்கு. காய்க்கிறேன் நிறைய டயத்தில் காமிச்சிருக்கேன். இந்த கிடக்கு பாருங்க. அது மழை தூ ஈரமாக நனைஞ்சிருக்கு. நல்லா அழகாக இருக்குது பார்க்கும்பொழுது. இன்னும் பெருக்கும், இது ரொம்ப பெருசாகும் இந்த மாங்காய். ரொம்ப நன்றி. அழகாக இருக்கீங்கன்னு சொன்னீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு முறை மற்றொரு லைவில் சந்திப்போம். அன்புடன் ஆர்ஆர். ஓகே ஓகே, ஒர்க் இருந்தால் பாருங்கள், ஒர்க்கை பாருங்கள், ஒர்க்கை பாருங்கள். அடுத்த லைவில் பார்க்கலாம். அநேகமாக காலைல பத்து மணிக்கு தான் நான் லைவில் வருவேன். இன்றைக்கி தான் சரி, இன்றைக்கி காலையில் என்னால் வர முடியல. காலைல அம்மா வந்தாங்க, ஊர்லேருந்து வந்தாங்க. எல்லா வேலையும் பார்த்துட்டு வெளியில் போயிட்டு இப்போ தான் வந்தோம். அதனால் சரி இப்போ லைவ் போடுவோம் அப்படின்னு சொல்லுவேன். நைட் நேரம் வரமாட்டேன். மேக்ஸிமம் காலையில் இல்லைனா சாயந்தரம் நாலு மணி அஞ்சு மணி ஆறு மணிக்குள்ளே எப்படியும் வந்துட்டு லைவ் போடுவேன். கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த இது ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
இனிய காலை வணக்கம். இனிய காலை வணக்கம்மா. இது நைட் ஆயிடுச்சு இங்கே. நீங்கள் வெளி ஊரில் வெளிநாட்டிலேருந்து எதுவும் பேசுகிறீங்களா? காலை வணக்கம் சொல்லியிருக்கீங்க. இங்கே வந்து இங்கே வந்து நைட் ஆயிடுச்சு. சாயங்காலம் ஆறு மணி ஆக போகுது இங்கே. ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போடாதவங்க ஒரு லைக் போடுங்க ப்ளீஸ். லைக் போட்டிங்கன்னா அடுத்தடுத்த பேருக்கு போய் எனக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். கொஞ்சம் லைவ் வந்து எனக்கு சப்போர்ட்டாக கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இன்னும் கரெக்டாக எத்தனை நாள் இருக்குது? ஒரு வருஷம் ஆகிறதுக்கு இன்னும் இதில் ஒரு பதினஞ்சு, அதில் ஒரு அஞ்சு, இன்னும் ஒரு இருபது நாளைக்கிட்ட தான் இருக்குது எனக்கு. அதனால் கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா நான் லைவ் போட்டு கொஞ்சம் மானிட்டேஷன் அப்ளை பண்ணிடுவேன். கிளார் அடிக்குது. Okay okay. Gokul Gokul இனிய காலை வணக்கம் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு மாலை வணக்கம். எல்லாம் மாடெல்லாம் பற்றி கட்டிகிட்டு இருக்காங்க. ஆ பையன் குட் ஈவினிங், மாலை வணக்கம், மாலை வணக்கம். என் பையன் கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, அதாங்க பார்த்தேன். லைக் போட்டாச்சு. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி சரவணனா. தேங்க்ஸ்ப்பா, லைக் போட்டதுக்கு thanks. I am from திருநெல்வேலியா? நானும் திருநெல்வேலி தான். ஐயோ, அவ்வளோ பேரும் போயிட்டாங்க. ரெட்டியார்பட்டியா? ரெட்டியார்பட்டியிலேருந்து யாரு? அப்பா அப்பா போன் அடிச்சிச்சு. போன் அடிச்சோன்னா அது கட் ஆகிடுச்சு. மயில் போகுது காட்டுறேன்.
யாருன்னு தெரியலையே, ரெட்டியார்பட்டியிலேருந்து யாருன்னு தெரில. இங்கே இருங்க, மயில் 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 போயிடுச்சு. அங்கே உள்ளே போகுது, அங்கிட்டு போயிட்டு. என்னாச்சு பாட்டி எங்க? வெளியிலையா? வெளியிலையா? கரண்ட் போனோன்னா ரெண்டு பேரும் அங்கே போய் உட்காந்துருக்காங்க. கரண்ட் ஆ கரண்ட் போயிட்டு இடி இடிச்சு எப்படி தனியாக இருக்கும் பிள்ளைகள்?
எங்க போனீங்க? என்ன பிரியாணி தின்னியாந்து?
மட்டன் பிரியாணி, மட்டன் பிரியாணி தானே?
ஆட்டுக்கறி.
சரி இல்லை,
ஆமா நெசமா மாட்டு
சரி இருக்கட்டும், பரவாயில்ல.
மகேஷ் மட்டன் பிரியாணின்னு சொன்ன பிறகு இப்ப திங்க மாட்டேன். குத்து குத்து குத்துறேன்னு மிரட்டி திங்க. என்ன ஆ என்ன விளக்க மாத்த கையில வச்சுட்டு உண்மையை சொல்லுங்க.
விளக்கமா
ஆமா
ஏன் அவளை இப்போ கூட்ட சொன்ன? காலையில் கூட்டிக்கலாம் வீடு.
இந்தா இது அங்க
அது முடியலை.
என்னம்மா?
ஆ
பால்ல
ஏதாவது கழுவி பழுக்கட்டுமா?
ஊஞ்சல் ஆடலையா?
ஆட்டி விடுங்க.
ஆட்டி விடணுமா? யார் ஆட்டி விடுவா?
நான் பாட்டு
ஆ
பாடி சத்து
காசு கொடுத்துருங்க பால் வாங்கினதுக்கு.
உடனே நான் வாங்க சொன்னா
வாங்க சொல்ல, நான் பாலை ரிட்டர்ன் கொடுப்பேன், நீங்கள் தான் மறுபடியும் வாங்கிட்டு வருவீங்களா?
கொண்டு போய் கொடுத்தப்போ
கொண்டாங்க, ரொம்ப ஓவரா.
என்ன நெசம் பண்ணிட்டு இருக்க?
லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் ஃபோன் ஆயிடுச்சுன்னா அது கட்டாவே ஆயிட்டு.
என்னது இது?
நீங்கள் ஃபோன் அடிச்சோன்னா அது கட் ஆயிட்டு. லைவ் பேசிட்டு இருந்தால் ஃபோன் அடிச்சோன்னா கட் ஆயிடுச்சு.
பைக் உள்ள
இல்லை,
பாக்குறியா?
என் லைவை முடிக்க போகிறேன் நான்.
நம்ம இந்த வண்டி வச்சு பழகுவோம்.
நேசமணி மாலை வணக்கம். யாரு யார் சொல்கிறது?
மாலை வணக்கம் செல்வராஜ் அண்ணா.
அம்மா
ஓகே thanks.
ஆட்டி விட.
இந்த மயில் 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 போகுது. நல்லா உட்காரு, இதில் உட்காரவே இல்லைங்க.
நீ செல்ல வச்சுக்கோ.
ஏன்?
மணி ஆறாயிட்டு.
டீ போடட்டாமா? போடட்டா?
டீயை போடு.
சரி ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு லைவ்ல பார்ப்போம். கொசு கடிக்குதுங்க ராஜி.
ம்.
நாளைக்கு லைவ்ல பார்க்கலாம். எறும்பு எறும்பு. ஓகே பாய், நாளைக்கு லைவ்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வேலை வந்துருச்சு,
டீ போட போறியா?
கேன்சல் பண்ணிட்டு சரி.
ம்.